பங்களா, பணம், நகை, த- சொத்து, ஆஸ்தி எல்லாம் பார்க்கிறோமே, இதை குறித்து வேதம் சொல்கிறது, சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் என்ன செய்யவில்லை, உண்டாகவில்லை. இப்போ நாம் எல்லாரும் உள்ளவன் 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 சொல்றது காரியம் இந்த பணம், காசு, சொத்து, ஆஸ்தி, வீடு, காரு, பங்களா, இது எல்லாம் எதுக்குள்ள இருக்குன்னு கேட்டீங்கன்னா இந்த இயேசு கிறிஸ்துவுக்குள்ளதான் இருக்கு. சொல்லுங்க அல்லேலூயா. இந்த இயேசு கிறிஸ்துவ தான் ஆண்டவர் என்ன செஞ்சிருக்கிறாரு, நம்மகிட்ட என்ன செஞ்சிட்டு போயிருக்காரு, கொடுத்துட்டு போயிருக்காரு. இப்ப இந்த இயேசுவை நீங்கள் நானும் என்ன செய்யக்கூடாது, சொல்ல மாட்டேங்கிறேன், என்ன செய்யக்கூடாது, இழந்துடக்கூடாது. யாரு கிறிஸ்துவை இழந்து போகிறார்களோ, யாரு கிறிஸ்துவை விட்டு தூரம் போகிறார்களோ அவர்கள் தான் யாருன்னு கேட்டீங்கன்னா இல்லாதவர். வேதம் சொல்கிறது, கிறிஸ்துவை உடையவன் ஜீவனை உடையவனாயிருக்கிறான். அப்ப கிறிஸ்து இல்லாதவன் என்ன இல்லாதவன்? இல்லாதவன், ஜீவன் இல்லாதவன், உயிர் இல்லாதவன், செத்தவன் அப்படின்னு வேதத்துல என்ன செய்யப்பட்டிருக்கு, சொல்லியிருக்கு.